ஹாய், வணக்கம் மக்களே. எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் வந்து Martyrs Shrine Midland church இருக்குது தானே, அதுக்கு பெருநாள் இருந்துச்சு. அது போன கிழமை இருந்தது. அதுக்கு போயிருந்தேன் நான். அதை என்னத்துக்கு போயிருந்தேன்னு சொன்னால், இந்த நேத்தி வச்சவங்க இருக்கிறாங்க தானே, அவங்க நேத்தி நிறைவேறினதுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து சாப்பாடு கொடுக்குறவங்க மக்களுக்கு. அதுவும் இது வந்து tamil மக்களோட திருநாள் என்று சொல்லலாம். ஸோ அதுக்கு போயிருந்தேன் நான். அந்த கிளிப்ஸை இதில் ஆட் பண்ணிட்டு நீங்கள் பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசாக யாராவது பார்க்கிங்கன்னு சொன்னால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக். காணொலிக்குள்ளே போகலாம்.
மக்களே இங்க பாருங்க, மக்களே இங்க பாருங்க, நல்ல விவசாயம் பண்றாங்க, பார்க்க அழகா இருக்குது. இங்க பாருங்க, தண்ணி அடிக்கிறாங்க, தண்ணி மக்களே இங்க பாருங்க, எதிரா பெரிய தண்ணி அடிக்கிறாங்களே. விவசாயம், கனடா விவசாயம். பாத்தீங்களா? என்ன போன் தான் போதாங்க மக்களை. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குண்டு. இந்த விவசாயம் செய்யறத பார்க்க ஊருட ஞாபகம் போல்தான் வருது. பாருங்க என்ன நீட்டா இல்லாம செய்து வச்சிருக்கிறாங்களாண்டு. பார்த்தீங்களோ வாகனங்களை, டிராஃபிக், எப்போ பார்த்தாலும் டிராஃபிக், எப்போ பார்த்தாலும் ரோட்டு வேலை. இங்கே ஓடுறாரு ஒருத்தர், இங்கே மிக்சரை சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு வாகனம் ஓடுறாரு மக்களை. ஹலோ ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹலோ, இங்கே பார்க்க மாட்டீங்களே? இங்கே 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 பார்க்க வேணும். ஆ நாங்கள் பேரிக்கு வந்திருக்கிறோம். பேரி ஐயோ, பேரி, welcome to பேரி. பேரிக்கு போகிறதுக்கு டிராஃபிக் பாருங்க மக்கள். இங்கே பாருங்க, இந்த ஆள் இங்கே பத்த செத்தைக்குள்ள எல்லாம் மூடுதுண்டு பாருங்க. காரை பார்க் பண்ணி போட்டு அவசர அவசரமாக ஓடுது மனுஷன். அங்காட பாருங்க மக்களே, ட்ரெயின் நிற்கிது. இன்னைக்கு நல்ல க்ளவுடியான டேயாக இருக்குது.
I just can't stop loving you. யாராவது?
Damn it. ஃபாரின பார்த்தாவே இருந்தானா?
I just can't.
Weather வந்து டுவெண்ட்டி டூ டிகிரிஸில் ஃபீல் பண்ணுதுங்க பாருங்க மக்களே. பத்தையர் மக்களை இங்கே பாருங்க, ஒரு ஆள் வந்து பத்தைக்குள்ளால வருது, அடி வாங்கி கொண்டு வருது மிருகங்கள்கிட்ட, அங்கே இருக்கிற அனிமல்ஸ்கிட்ட இருந்து பத்தை செத்தைக்குள்ளால வருது மக்களை. இங்கே பாருங்க.
ஹலோ, நல்லா என்ஜாய் பண்ணினீங்களோ?
ஏ அமுத்திரம் பார்த்து அடுத்து நான் தங்குஸ்துக்க பார்த்து நான்
அப்படியோ என்ஜாய் பண்ணினீங்களோ? கரடி பாம்பு யாருமே வர இல்லையோ? நல்ல வெட்ட வீதியே நல்லா ஃப்ரீயாக ஹாயாக போயிட்டு வந்திருக்கீங்க. என்ன எமர்ஜென்சி பாத்ரூம் இதுதான் என்ன மக்கள் எங்கே வாங்க, இதுதான் எமர்ஜென்சி பாத்ரூம். சரியோ, இதெல்லாம் நாட்டுலையும் இருக்குது.
Okay darling, see you tomorrow. Bye bye, see you.
என்னண்ணே பப்ளிக்ல வச்சு கிஸ் அடிக்கிறீங்க?
அதான் நம்மட நாட்டுக்கும் வெளிநாட்டுக்கும் இடையில உள்ள வித்தியாசம். வெளிநாட்டுல பப்ளிக்ல கிஸ் அடிக்கலாம், ஆனா பிஸ் அடிக்க இயலாது. நம்மட நாட்டில் பப்ளிக்கில் கிஸ் அடிக்க இயலாது, ஆனால் எங்க வேணாலும் பிஸ் அடிக்கலாம். பாருங்க.
ஆனால் இந்த நாட்டில் இந்த ஆள் அடிச்சிருக்குதே. கடுமையாக அடக்க முடியாட்டி என்ன பண்ணுறது விவேக் சார்? ஆத்திர அவசரத்துக்கு இப்படி ஒரு வெட்ட வெளியில் போகத்தானே வேணும் இல்லையா?
அழகா இருக்கண்டு வில்லேஜ். இங்கே ஒரு செமெட்டரி ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்களா, கொஞ்சம் பேர் வந்து வீடுகள் வாங்கி இங்கால இருக்கணும். இது கூடுதலாக சீனியர்ஸாக தான் இருப்பினோம். ரிட்டையர்மெண்ட் எடுத்த சீனியர்ஸுகள் தான் இங்கால இருப்பினோம் போல். நல்லா இருக்குது கொஞ்சம் வீடுகள். ம் பலி பச்சை பலி என்ன அழகா இருக்குன்னு பார்த்தீங்களோ மக்களை? இங்கே பாருங்க, ரோட்டெல்லாம் இறுகிட்டது இந்த சர்ச்சுக்கு போகிறதுக்கு. உங்களுக்கு பெல்லு சத்தம் கேட்குதோ மக்களை? டிங் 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 டாங்கண்டு இங்கே ஆ கேட்டு முடிஞ்சுது. பூசை நடந்து கொண்டு இருந்துச்சுது மக்களை. இங்கே பாருங்கோ எவ்வளோ டிராஃபிக் அண்ட் ரோட்டு இறுகிட்டு தான் வாக்கி டாக்கியோட ஒரு தாத்தா ஒன்று நின்றார். அவர் சொன்னார் எங்களை எப்படியே நேராக போக சொல்லி. பாருங்க, பன்னெண்டு மணிக்கு வந்து சேருவோம்ண்டு பார்த்தால் இங்கே பன்னெண்டு மூன்று வந்துட்டுது நேராக. இங்கே இங்கே பாருங்க, இந்த ஆள் டிரைவர் ஆள் வந்து யோசிச்சு கொண்டு இருக்குது எப்படி குறுக்கு பாதையால் போகலாமண்டாக்கு. பார்த்தீங்களா மக்களே, அதான் விடியப்பறம் அஞ்சு மணிக்கே வந்துடா வேணும். அசஞ்சு அசஞ்சு வந்தால் இதான் பிரச்சனை. இனி உள்ளுக்குள்ளே டிக்கெட் எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே போய் இனி தேடி திரிய வேணும். கார் பார்க்கிங்குக்கு இடத்தை இனி கண்டுபிடிச்சு கொண்டு திரிய வேணும். அது ஒரு பெரிய சோழியாக இருக்குது. ம் பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. மக்களை இங்கே பாருங்கோ, சர்ச்சுக்குள்ள நுழையிறதுக்கு இங்கே பாருங்கோ டிராஃபிக்கு. நாங்கள் மத்தியானம் வந்திருக்கிறோம் பன்னெண்டு மணிக்கு. டிராஃபிக்கை பாருங்கோ. அதில் வாலண்டியர்ஸ் நிற்கினோம், அவள் தான் கைட் பண்ணினோம் எப்படி போகணுமெண்டு.
இருக்கிறான். இங்கே பாருங்க மக்களே, ஒரு பிள்ளை வந்து பரதநாட்டியம் ஆட போகுது. அவன் ஒருத்தன் கோவப்பட்டு கொண்டு ஆக்களை கைட் பண்ணி கொண்டு திரியிறான். அங்கே பாருங்க மக்களே, இது என்னடா ஓதாரி இப்படி கத்துறானே. இங்கே பாருங்க மக்களே இந்த ஆளை, இங்கே பாருங்க மக்களே இந்த ஆளை இப்படி கத்தி கொண்டு திரியுது. இந்த தாத்தாவுக்கு கேட்போம்.
ஓகே, தேர்ட்டி டாலர்ஸ் காருக்கு.
ஓகே.
கேஷை வச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு கொடுத்துட்டு போகலாம்.
ஆ ஓகே.
ரைட், அதான் டீல். ரைட்.
ஆ சரியா, ஆ ஓகே. இங்கே பாருங்க இந்த டான்ஸ் ஆடுற பிள்ளை டப்பட்டு ஓடுது ஓடுது. தேவாலய மணி கேக்குதா மக்களை? பார்த்தீங்களோ டிராஃபிக்கோ மக்களை பார்த்தீங்களோ?
எடுக்கிறாங்க.
முப்பது டாலர்ஸ் ஆம் பார்க் பண்ணுறதுக்கு. இங்கே இருக்குது தேவாலயம். ஆ மேரி தாயே உங்களுக்கு வணக்கம்.
அங்கே எடுத்து போட என்ன திருப்புங்க ப்ளீஸ். சூப்பர் நல்லா ஒட்ட ஜூம் பண்ணுங்க, சனமன் தெரியும். இப்போ சுருக்குங்க. அப்படி என்ன பாருங்க, அப்படி நைட்டாக கொண்டு வாங்க.
Take it, daddy.
சும்மா அடுத்து மெமரியை ஃபுல்லாக
It's okay, she is passing it.
நாங்கள் போன முறை இப்படி வந்தால்.
இதில் பாருங்க மக்களே, அன்னை மேரியை வந்து மக்கள் லைன் பண்ணி போய் உள்ளுக்குள்ளே பூஜையை பார்த்து கொண்டு வரையினம். உங்களால் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும் பாருங்க. நான் ஜூம் பண்ணி காட்டியிருக்கிறேன். இந்த தேவாலயத்தை பார்த்தீங்களா மக்களே, என்ன அழகாக இருக்கண்டு.
மக்களை இங்கே பாருங்க மக்களே, பார்த்தீங்களோ அவ்வளோ சனமட்டு மக்களே. பாருங்க அவ்வளோ சனம் நிற்கி நம்மண்ட சர்ச்சுக்குள்ளே போகவே முடியாது மக்களே, ஊறிப்பட்ட சனம் உள்ளுக்குள்ளே. இங்கே பாருங்க வாகனம், இங்கே பாருங்க பன்னெண்டு மணிக்கு வந்து நாங்கள் பன்னெண்டு நேரத்தை பாருங்க மக்களை, பன்னெண்டு பன்னெண்டு ஆச்சுது. மக்களை இங்கே பாருங்க, இவர்கிட்ட தான் டிக்கெட்டு காசு கொடுக்கணும். கேஷ்ண்டாலும் கொடுக்கலாம், கார்டுண்டாலும் கொடுக்கலாம். நாங்கள் கேஷாக தான் கொடுக்க போகிறோம். அது முப்பது dollars. Hi, we gonna pay by cash.
Hi. How many? Thirty?
Yeah, thirty dollars.
Thank you. Welcome. பார்த்தீங்களா மக்களே, நான் வந்து மூன்றாவது முறை வாரன் மக்களே. என் ஹஸ்பண்டும் கிட்ஸும் இது வந்து அவங்களுக்கு ரெண்டாவது முறை. மக்களே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கார் பார்க்கிங்க, கார் பார்க் பண்ணுறோம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே. இங்கே பாருங்க, வந்துட்டோம். சனமெல்லாம் இப்போ தான் பார்க் பண்ணாங்க. நாங்கள் நினைச்சோம் கார் பார்க்கிங் இருக்காதுண்டா, நான் பார்க்கிங்கில் இருக்குது மக்களே.
ஓகே வாங்க மக்களே, மக்களே வாங்க நீங்கள்.
இனி வாங்க மக்களே, நாங்கள் போ மக்களை வாங்க போவோம். வா மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு போய் கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கள், கார் பார்க்கிங் எல்லாம் பண்ணியாச்சு. கொஞ்சம் பேர் கார் பார்க்கிங்கும் பண்ணினோம். பாருங்க, இங்கே பாருங்க மக்களே, எல்லாம் மேலே பார்க் பண்ணிட்டு வந்த உடனே வாஷ்ரூம் இருக்குது. முதல் வாரவையில் எல்லாரும் முதல்ல வாஷ்ரூமுக்கு தான் போயினோம். சரி, பாருங்க, ஒரு ஆள் பாயை போட்டு நின்று. ஐயா மக்களே, என்னுடைய கிச்சனுக்கு விடுமுறை கொஞ்ச நாள் கொடுப்போமெண்டு அண்டா குண்டாவில் எடுத்து வச்சேன் மக்களே. கார் ட்ரங்குக்குள்ளே இங்கே வந்து இலவசமாக ஓசி சாப்பாடு கிடைக்குது தானே என்று ஓட்டு அண்டா குண்டாவை எடுத்து கொண்டு போய் ம மக்களை ட்ரங்குக்குள்ளே வைக்க இடம் காணாமல் முடியாமல் போச்சுது. அடுத்த முறை பார்ப்போம், பெரிய அண்டா குண்டாவில் கொண்டு வந்து சாப்பாட்டை வேண்டி கொண்டு போய் ரெண்டு வாரம் வச்சு வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட வேண்டியதான், சமைக்கவே தேவையில்லை. மக்களை இங்கே பாருங்க, அவ்வளோ சனமன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மக்கள் வந்து ஏசி பஸ்லேயும் வந்திருக்கணும், ஸ்கூல் பஸ்லேயும் வந்திருக்கணும், அப்படியே தூர தூர இடத்துல எல்லாம் இருந்து வந்திருக்கணும். இதெல்லாம் பெரிய க்ரௌட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா மக்களே. சாப்பாடு சோறு கொடுக்கணும். ம் இங்கே பார்த்தீங்களா மக்களை, சமைச்சு கொண்டு இருக்கணும். So mutton
என்ன வித்யா ஃபோன் எடுங்க, ஃபோன் எடுங்க.
தான தர்மம் பண்ணா புண்ணியம் கிடைக்கும்னு சொன்னீங்களே.
சிக்கன் மட்டும் which one you guys want?
காணுமா
<laughs> நீங்கள் வேணுங்க.
காணுமாக்கா?
நீங்கள் வேணுங்க.
இது என்ன கறி அண்ணா?
Chicken chicken மட்டனும் இருக்கு.
ஆ, chicken போடுங்க.
ஓகே, மட்டனை போடுங்க, மட்டனை போடுங்க.
இது என்ன பருப்பா?
சிக்கனா மட்டனா?
பருப்பு கறியா?
சிக்கன் மட்டன் அங்கே இருக்கு. பருப்பு பருப்பு.
Thank you. இது என்ன கத்திரிக்காய் பால் கறியா?
கத்திரிக்காய் பால் கறி.
ஆ, போடுங்க. நன்றி. ஆ, சோடா வண்டி கொண்டு வாங்க. என்ன லெமன் சோடா. Thank you அம்மா. எடுத்துக்கொண்டு வாம்மா வாட்டர். ஐயா, எடுத்துக்கொண்டு வாம்மா கோகோனட் வாட்டர். அங்கே அந்த அண்ணாட்ட வேண்டி கொண்டு வாங்க. ஐயா, அந்த அண்ணாட்ட வேணுங்க வேணாம்மா கோகோனட் வாட்டர்.
இங்கே கிடக்கு வாங்க. உடத்து இருப்பு இங்கே வாங்க.
ஐயா,
இரு இருங்க, இல்லை சாப்பிடுங்க.
கீழே விழுத்தி போட்டிங்களா?
ஆ இருக்கட்டுமா?
மக்களை இங்கே பாருங்க, மட்டன் கறி.
இங்கே இங்கேயா?
ஆ,
ஓகே, அப்படி போய் கொம்பு பண்ணுவீங்க.
என்ன கொம்பு பண்ணசோ கீழே வைங்க நேரத்தில் இருக்கு.
கொம்பு வான்ஸ் வேலைக்கு. ஓ இதில் கேளுங்க. இங்கே
ஆ, you guys want the sugar bun and they have the cream bun. Which one you guys want?
சின்னாக்களுக்கு மட்டும்தான்.
Oh, இந்தாங்க
இல்லை, உங்களுக்கு சின்னாக்களுக்கு க்ரீம் பன் மட்டும்தான்.
க்ரீம் பன் அங்கே வேண்டாம்மா. இங்கே பாருங்க மக்களை, இந்த ஆளை என்ன பண்ணுறதுன்ற ஒரு கட்ட கட்டையில இருந்து ஒன்றோம். இங்கே பாருங்க, சிக்கனும் பிரியாணியோ கோழி கறியோ தெரியாது மக்களை. இங்கே பாருங்க, அச்சாறு போட்டு கொண்டு வந்து வச்சுவாங்க. இங்கே பாருங்க, இந்த ஆள் வந்து அடிபட்டு தோசையும் சம்பளம் போய் வேண்டி கொண்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்க, தோசையை எந்த மாதிரி பிஞ்சு போய் இருக்கண்டு பாருங்க, அடிபட்டு போய் வேண்டி கொண்டு வந்து. ஆ,
அடிபட்டதுன்னா அவங்க பிச்சு தான் தாராங்க.
அங்கே பிச்சு தராங்களா இல்லாட்டி
ஏய், அதான் தீர்ந்துச்சுல, போக வேண்டியதானே?
எங்களுக்கு போக தெரியும், நீ வாங்கிட்டு கிளம்பு.
எதுக்கு போற வழியில குரங்கு மாதிரி பறிச்சு பிடிங்கி திங்கிறதுக்கா?
அந்த புத்தியெல்லாம் எங்களுக்கு கிடையாது, அதுவா கிடைக்கும்.
ஆமா, அதுவா கிழிக்குது. கேட்டு வாங்கி தின்னா தாண்டி கிடைக்கும்.
ஆ பாப்போம் பாப்போம்.
ஆ பாக்குற. ஏ என்ன அது வரமாட்டேங்குது?
எப்படி வரும்? நாங்க சொல்லல,
அதுவா கிடைக்கும்னு. அதான் இது ஏல எடுத்து தின்னுங்கள. எங்களை விட்டு நீ சாப்பிட நினைச்சில்ல, அதான் கடவுள் இப்படி பண்ணி போட்டாரு. இப்ப நாங்க திங்க நல்லா வேடிக்கை பாரு, தின்னுங்கள.
சரி, கையை எதுக்குடா முட்டு கொடுத்துருக்கீங்க?
பொறாமையில கீழே கொட்டிட்டேன்னா
எது? கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. ஐயா ஐயா ஐயா, வாய் ஊறுதா?
நீ அங்கே பிச்சு உங்கள்கிட்ட யாராவது எடுத்துட்டாங்களோ?
இல்லை, லைனில் தான் சனம் லைனில் நிற்குது அடிப்படையில்.
ஆ,
அவங்க எல்லாருக்கும் போடைக்கு பீ தான் வரும்.
இங்கே பாருங்க, மேடையில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று போகுது. இது வந்து சாப்பாட்டு பெர்ஃபார்மன்ஸ் போகுது. இது காட்டினோம் எல்லாருக்கும்.
ஆடியன்ஸ் வந்து கடுப்பாயிட்டாங்க. மேடையில் நீங்கள் மட்டுமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி, இங்கே பாருங்கள் நாங்களும் ஆடியன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம்ண்டு காட்டுறாங்க.
என்ன சமாதானம்?
ஆ நல்லா இருக்கா தோசை? நீ இதெல்லாத்தையும் அடைஞ்சிட்டு நீ வாஷ்ரூமுக்கு போய் கொட்டுறதான் வேலை என்ன?
காலையில எத்தனை மணிக்கு சாப்பிடுவான்?
நான் எட்டு மணிக்கு சாப்பிடுவேன்.
நான் பன்னெண்டரை மணிக்கு சாப்பிடுறேங்க.
அப்ப மத்தியான சாப்பாடு ராத்திரி தூக்கம்.
நாலரை மணிக்கு. விடிஞ்சிருங்க. அட நீங்க வேற, சாப்பிட்டு ஏப்ப விடுறோம்ல, அது சேவை கூப்பிடுறது ஒரே கோரசா இருக்குன்னா பாத்துங்களேன். அப்ப எப்படி தூக்குறது?
இந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுமைப்படுத்துறது யார்?
இங்கே பார்த்தீங்களா மக்களே, இங்கே சர்பத்தோ ஏதோ குடுக்கி நல்லா ஆச்சி. I think it's a mango juice. Mango mango lassi mango lassi is giving. என்னடா அடிபட்டெல்லாம் ஆகுதுகளோ போய். இங்கே இந்த சின்ன குட்டி பையன் வந்து அழுது கொண்டு இருக்கிறானுங்க. இது என்ன அடிபடினமோ ஜூஸுக்கு அடிபடினமோ?
இவங்க வெளியே வந்தா ஊருக்கும் பிரச்சனை, எனக்கும் ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அகராதி புடிச்சவங்க.
இங்க பாருங்க மக்களே, ஜூஸு குடிக்கணும். ஜூஸு ஜூஸ் கப்பு எங்கே குடிக்கணுமோன்னு தெரியல. கப்பு டிஸ்கஸ்டிங். மக்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கட்டு கட்டிட்டு வந்து இங்கே வேனுக்குள்ளே இருந்து ரிலாக்ஸாக இருக்கிறோம். ஏசியை போட்டுட்டு எப்போ நேரம் தூங்க போகிறோம். தூங்கி போட்டு சர்ச்சு உள்ளுக்குள்ளே போக வேணும். அது சரியான க்ரௌட்டாக இருக்குது, சனமாக இருக்குது. ச சனம் கொஞ்சம் குறைஞ்சா பிறகு நாங்கள் சர்ச்சுக்குள்ளே போய் ஒரு மேரிக்கு வந்து ஒரு ஹாய் சொல்லி போட்டு ஜீசஸுக்கும் ஒரு ஹாயை ஒன்று போட்டுட்டு போட்டு வர போகிற மக்கள். இங்கே பாருங்க, ரிலாக்ஸாக இருக்குது இந்த ஆளும்.
இந்த மூஞ்சிக்கு உன் வாயை தச்சிடலாமா? உனக்கெல்லாம் பேசவே தெரியல.
ஒரு ஆள் கல்ல நித்திர கொள்ளுது. நல்லா தோசையே நல்லா பிரியாணியை நல்லா போட்டு அமுக்கி போட்டு. ஹலோ.
அப்ப ரெண்டு மணிக்கு பழத்தை வச்சுட்டு அதில் சாப்பாடு இல்லை.
இதோட நாங்கள் போக.
இதில் பார்த்தீங்கன்னா மக்களே தெரியும் உங்களுக்கு, சில மக்கள் வந்து மண்டியிட்டு தேவாலயத்தில் ஜெபிக்கினம். மற்றும் சில பேர் வந்து ஒரு பேப்பர் எடுத்து அதில் அவங்களோட வேண்டுதலை எழுதுவினம். எழுதி போட்டு அதுக்குள்ள ஒரு கண்ணாடி பெட்டி ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே போட்டுடுவினம் அவங்களோட வேண்டுதல் நிறைவேணுமென்றதுக்காண்டி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், லைனப் பண்ணி நிற்கினம் அன்னை மேரியையும் அடுத்தது ஜீசஸையும் வணங்குறதுக்கு. இதில் பாருங்கள் மக்களே, அன்னை மேரி நிற்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பார்த்தீங்களா அந்த காஸ்டியூம் போட்டு.
இதே மணக்கோ பாருங்க உங்களுக்கு போய்.
மக்களை இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து கொஞ்சம் பேர் வந்து அவங்களுக்கு விரும்பின மாதிரி மெழுகுத்திரி ஏற்றி அன்னை மேரிக்கு வந்து வழிபாடு செய்வினம். அவங்களோட நேர்த்திகளை வந்து வைப்பினம். போன முறை போன போது மக்களை எனக்கு கொஞ்சம் பேர் சொல்லி இருந்துச்சுன்னா, இங்கே வந்து நேர்த்தி வச்சா அது நிஜமாகவே நடக்குதுன்னு சொல்லித்தான் இந்த இலவசமாக சாப்பாடு கொடுக்கணும் அந்த அவங்க நேர்த்தி நிறைவேறினதுக்காண்டி.
மக்களை, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இயேசுநாதர் சிலுவையை சுமக்கிற மாதிரி இதில் ஸ்டாச்சு இருக்குது. அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு ஸ்டாச்சு இருக்குது. இது வந்து இயேசுநாதர்கிட்ட வரலாற்று கதையை சொல்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில மக்கள் வந்து லைன் அப் பண்ணி நிற்கணும். என்னென்னு சொன்னால் அதில் அன்னை மேரி இருக்கிறா. மக்கள் அவங்கள சுற்றி வந்து மாலை போட்டு நேட்டி வைப்பினம். சில பேர் நேட்டி முடிஞ்சோன்னா மாலை எடுப்பினம்.
ஓகே, பாய் மக்களே. அவ்வளோதான் இந்த தேவாலயத்தில் நாங்கள் எடுத்த வீடியோ. என் டாட்டர் உள்ளுக்குள்ளே போயெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்தவன். நான் இங்கே ரிலாக்ஸாக இருந்தேன். நான் மெட்ட கிட்ஸோட ஹஸ்பண்டும் போய் உள்ளுக்குள்ளே சர்ச்சில் போய் வீடியோ எடுத்துக்கொண்டு வந்தவர். ஸோ இங்கே பாருங்க, கொட்டாயி விடுது. ஆளுக்கு டயர்ட் ஆகிட்டுது. ஆ டயர்ட்டோ குட்டி டேடி, குட்டி டேடிக்கு டயர்ட்டு. எஸ், டேடிக்கு டயர்ட்டா. சரி மக்களை, இன்னும் ஒரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்கிறேன். பாய் பாய், thanks for வாட்சிங்.